ஹாய் கேஸ் வெல்கம் டு அவர் அகாடமி ஸோ வந்து டோக்கியோவில் நடந்து முடிந்த ஒலிம்பிக் போட்டிகளை பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான கேள்விகள் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காம்பிடேட்டிவ் எக்ஸாம்ஸை பொறுத்தவரையும் எந்த மாதிரியான கேள்விகள்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு இன்னொரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர் ரிலேட்டடாக எடுக்கணும்னா இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச டோக்கியோ இருந்து எடுப்பாங்க ஸோ அதில் எப்படி எப்படிலாம் கேள்விகள் கேட்கலாம் அதில் என்னென்ன மாதிரி ஒரு பஞ்ச் வச்சு ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அதெல்லாம் தான் இதை பார்க்க போகிறோம் ஸோ எஸ்எஸ்சி ஜிடி அந்த மாதிரி சில எக்ஸாம்ஸ்லாம் இருக்குல்ல ஸோ அந்த மாதிரி எக்ஸாம் அப்பேர் ஆகிறவங்களுக்கு ஈஸியாக வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஓகே ஒலிம்பிக்ஸ் ஏன்னா நிறைய ஷார்ட்ஸ் நடக்க போகுது ஸோ இந்த ஒலிம்பிக்ஸ்ல இருந்து நிறைய கொஸ்டின் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஏன்னா இந்தியாவை பத்தியும் சில கேள்விகள்லாம் அதிக அளவில் அதை கேட்பாங்க ஸோ எல்லாத்துக்குமே பதில் நல்லா தெரிஞ்சிருக்கணும் அதை பேஸ் பண்ணி தான் இப்போ ஒரு சின்ன ஒரு கோத்ரூ தான் ஒரு மூணு நாலு நிமிஷம் தான் வரும்னு வச்சுக்கோங்களேன் அந்த மூணு நாலு நிமிஷத்துல என்ன நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இதெல்லாம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும் இதுக்கப்புறம் நீங்க ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்து படிக்கும் போது தான் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும்ன்ற ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைச்சிடும் ஸோ வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா டோக்கியோ ஒலிம்பிக்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஏன்னா வந்து ஒலிம்பிக் நடந்தது வந்து எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டோக்கியோல அது எல்லாருக்குமே தெரியும் சோ டோக்கியோ எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா

வாய்ப்புகள் இருக்கு இந்த வருடம் ஒலிம்பிக் போட்டி எந்த நாட்டில நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஒலிம்பிக் சிம்பிள்ஸ் எல்லாருமே அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் இப்போ நான் வந்து அடுத்ததா சில ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்ல போறேன்னு பாத்தீங்கன்னா மெடல்ஸ் வின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஓகே நிறைய பேர் நிறைய வின் பண்ணாங்க நிறைய எல்லாமே நடந்தது ஸோ யார் ஃபர்ஸ்ட் ப்ளேஸ் வந்தாங்கன்னு கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கு ஸோ நடந்து முடிஞ்ச ஒலிம்பிக் போட்டியில முதல் இடத்தை பெற்றது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா யுஎஸ்ஏ யுஎஸ்ஏ எத்தனை மெடல்ஸ் வின் பண்ணாங்க அப்படின்னு கேள்விகள் கேட்பாங்க நூத்தி பதிமூணு மெடல் வின் பண்ணிருக்காங்க ஸோ நம்மளதான் வந்து யார் போல் வின் பண்ணாங்க யார் சில்வர் வின் பண்ணாங்க இதெல்லாம் கேட்பதற்கான அதுக்கான வாய்ப்பு இருக்கு நம்ம நாட்டை பொறுத்தவரை தான் சோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார் வின் பண்ணாங்க அவங்க டோட்டலா எவ்வளவு மெடல்ஸ் வின் பண்ணாங்கன்றத கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு சோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து வின் பண்ணது வந்து யுஎஸ்ஏ அமெரிக்கா அமெரிக்கா எத்தனை மெடல் வின் பண்ணாங்க 113 சோ செகண்ட் பிளேஸ் அண்ட் थर्ड பிளேஸ் சோ ஈக்குவலா வந்தது ஈக்குவல் கிடையாது சோ செகண்ட் பிளேஸ் வந்து चाइना थर्ड பிளேஸ் வந்து யார் வந்து ஹோஸ்ட் கண்ட்ரியோ அவங்களே ஜப்பான் தான் थर्ड பிளேஸ் சோ चाइना வந்து எவ்வளவு மெடல் வின் பண்ணாங்க பாத்தீங்கன்னா 88 அண்ட் தென் ஜப்பான் வந்து எவ்வளவு மெடல் வின் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா 58 ஓகேங்களா गाइस இப்போ இந்த மூணு பிளேஸஸ் ரொம்ப முக்கியம் நெக்ஸ்ட் இந்தியாவின் அவங்களுடைய பிளேஸ் ரொம்ப முக்கியம் சோ ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க யுஎஸ்ஏ ஃபர்ஸ்ட் பிளேஸ் 113 அண்ட் தென் செகண்ட் பிளேஸ் வந்து चाइना 88 அண்ட் थर्ड பிளேஸ் வந்து ஜப்பான் 58 மெடல்ஸ் டோட்டல் மெடல்ஸ் அவங்க எத்தனை கோல்ட் எத்தனை சில்வர் வின் பண்ணாங்கலாம் கேள்வியே வராது சோ அடுத்து நம்மள பொறுத்த வரையும் ஸோ அடுத்தது நம்மளை பொறுத்தவரை என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒலிம்பிக்ஸ் இங்கே வச்சுக்கிறேன் என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ஓகேங்களா இந்தியாவினுடைய பொசிஷன் கேட்பாங்க ஸோ இந்தியா இந்தியா எத்தினாவது பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ இந்தியாவினுடைய பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயித் பொசிஷன் ஸோ டோட்டலி இந்தியா வின் பண்ண மெடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு மெடலுங்க ஓகேவா சரி இது ஞாபகம் வச்சுக்கோ இதுதான் ரொம்ப முக்கியம் ஸோ நான் ஃபஸ்ட் பிளேஸ் அமெரிக்கான்னு சொல்லிட்டேன் செகண்ட் சைனா சொல்லிட்டேன் தேர்ட் வந்து ஜப்பான் சொல்லிட்டேன் ஜப்பான் அங்கே ஐம்பத்தி மெடல் சைனா எண்பத்தி மெடல் யூஎஸ்ஏ வந்து நூற்றி பதிமூணு மெடல் ஆனால் இப்போ இந்தியா வந்து நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் ஏழு மெடல் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ஏழு மெடல் அது ஈஸியாக ஞாபகம் வச்சு தான் அந்த ஏழு ஸ்கொயர் பண்ணால் என்ன நாற்பத்தி ஒன்பது அதில் மைனஸ் ஒன்று போனால் இந்தியாவினுடைய பிளேஸ் கிடைச்சிடும் ஓகேவா ஸோ இந்தியா ஏழு மெடல் வின் பண்ணி ஏழு ஸ்கொயர் பார் நாற்பத்தி ஒன்பது அதுல வந்து ஒண்ணு கழிச்சா என்ன நாற்பத்தெட்டு அப்போ இந்தியாவினுடைய தரம் வந்து நாற்பத்தெட்டு ஸோ இந்த நாற்பத்தெட்டாவது இடத்துல நம்ம ஏழு மெடலை வின் பண்ணிருக்கோம் நமக்கு எத்த கோல்டு எத்தனை கிடைச்சிது கோல்டு எத்தனை சில்வர் எத்தனை பிரான்ஸ் வெண்கலம் இது கூட கேள்விகளில் கேட்பாங்க நம்ம எத்தனை சில்வர் மெடல் வின் பண்ணோம் எத்தனை கோல்ட் மெடல் வின் பண்ணணும் நமக்கு சொல்றதுக்கு ஆசுதா ஒன் டூ த்ரீன்னு ஆனால் நமக்கு ஒன் டூ த்ரீ வரல ஸோ கோல்டு ஒன் சில்வர் டூ

பாத்தீர் சோப்ரா அவர்கள் சோப்ரா அவரை பத்தி தெரிஞ்சுக்கோங்க கோல் வின் பண்ணி கொடுத்திருக்காரு விளையாட்டுல பயிற்சி பெற்று நமக்கு கோல்ட் வின் பண்ணி கொடுத்திருக்காரு ஓகேங்களா ஜாவ்லின் த்ரோல ஈட்டி எறிதல் பிரிவுல தான் வந்து அவர் என்ன நமக்கு கோல்ட் மெடல் வின் பண்ணி கொடுத்தார் ஏன்னா நாலு பேருக்கு கேள்வி இப்படி கூட கேட்பாங்க ஸோ நம்ம இந்தியாவுக்கு ஒலிம்பிக்ல கோல்டு மெடலை வின் பண்ணி கொடுத்த நீரஜ் சோப்ரா அவர்கள் எந்த கேமை சேர்ந்தவர் இப்படின்னு கேள்விகள் கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் கேட்கணும்னாலே அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டியை கொடுத்த அவர் எந்த ஸ்போர்ட்ஸுக்கு ரிலேட்டட்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இப்போ எல்லாருக்குமே தெரியும் ஏன்னா நம்ம நிறைய வந்து ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப் நம்ம சோஷியல் மீடியாவில் நிறைய என்கேஜ் ஆகிட்டுமே அப்ப எல்லாருமே போட்டுட்டு இருப்பாங்க நீரஜ் சோப்ரா அவர்கள் தங்க என்றார் நீரஜ் சோப்ரா அவர்கள் தங்கம் என்றார் அந்த பேர் வந்து டிஃபால்ட்டா மைண்ட்ல பிக்ஸ் ஆயிடும் ஆனா அவர் என்ன கேம சேர்ந்தவர் தான் நீங்க என்ன பண்ணுவீங்க மறந்து தொலைச்சிட்டு இருப்பீங்க ஆனா கேள்வியே டிஸ்ட் பண்ணி அங்கதான் வைப்பான் நீரஜ் சோப்ரா கோல்டு மெடல் வின் பண்ணாரு எனக்கும் தெரியும் அதையும் அவன் கேள்வியில கொடுத்துட்டு அவர் என்ன ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் அப்படின்னு கேட்டுருவாங்க ஓகேங்களா அதனால அது ஞாபகம் வச்சுக்கோங்க இஸ் ரிலேட்டட் டு ஜாவலின் த்ரோ இடிஎரியல் சோ அடுத்து நமக்கு சில்வர் மெடலை வாங்கி கொடுத்தது மொத்தம் ரெண்டு பேர் சோ கோல்டு ஒன்னு தான் சில்வர் ரெண்டுன்னு சொல்லிருந்தல்ல அந்த சில்வர் மெடலை வாங்குனது யாருன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க மீராபாய் சானு இன்னொருத்தவங்க ரவிக்குமார் தாகியா ஒருத்தவங்க மீராபாய் இன்னொருத்தவங்க ரவிக்குமார் தாஹியா சோ இவங்க என்னென்ன இதுல ரிலேட் ஆகிறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வைட் லிஃப்டிங் மீராபாய் பாய்ஷானு வந்து தூக்குதல் வந்து ரெண்டு பேருடைய ரிலேட்டட் கேம்ஸ் பாத்துக்கோங்க அப்ப ரவிக்குமார் டு ரிலேட்டட் இன்னொரு கொஸ்டின் இங்க இருக்கு இதே இன்னும் டெஸ்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சில்வர் பாய் சில்வர் மெடல் வாங்கி கொடுத்த மீராபாய் இவங்க போன முறை கோல்டே அடிச்சாங்க சோ சில்வர் மெடல் வாங்கி கொடுத்த மீராபாய் சனு எந்த ஸ்டேட்ட சேர்ந்தவங்க இப்படின்னு கேள்வி கேட்பாங்க சோ இவங்க இவங்க சேர்ந்த ஸ்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணிப்பூர் மணிப்பூர் மாநிலத்தை சேர்ந்தவங்க அதே நீரஜ் சோப்ரா அவர்கள் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர் ஓகேங்களா ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர் சோ இதையும் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த மாதிரி சைட்ல அதையும் தேடி படிச்சு வச்சுக்கோங்க அடுத்தது ரவிகுமார் தஹியா வந்து சில்வர் மெடல் வின் பண்ணாரு ரெஸ்லிங் ஆனா அவர் எந்த மாநிலம்னு எனக்கு தெரியாத தெரியல நீங்க பாத்து வச்சுக்கோங்க ஓகேங்களா சோ நெக்ஸ்ட் क्वेश्चन பிரான்ஸ் மெடல் வின் பண்ணது நமக்கு நாலு பேர் ஓகேங்களா பிரான்ஸ் மெடல் வின் பண்ணது நமக்கு எத்தனை பேர் நாலு பேர் அந்த நாலு பேர்ல லோவ்லினா போர்காயின் அவங்க வந்து இந்த பிரான்ஸ் மெடல் வந்து வுமன் வெல்டர் வைட்ல வந்து வின் பண்ணிருக்காங்க உமன்ஸ் வெல்டர் வைட் அதாவது அவங்க ஒரு பலு தூக்குற மாதிரி ஒரு போட்டி தான் உமன்ஸ் வெல்டர் வைட்ல வின் பண்ணிருக்காங்க நெக்ஸ்ட் பி விஸ் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவங்க வந்து ஒரு பேட்மிட்டன் பிளேயர் சோ அந்த பேட்மிண்டன்ல தான் அவங்க வந்து நமக்கு என்ன வின் பண்ணி கொடுத்தாங்க பாத்தீங்கன்னா பிரான்ஸ் மெடல் வின் பண்ணி கொடுத்தாங்க சோ பி விஸ் ரெண்டு முறை வந்துருக்கு ஓகே இது ஆக்சுவலா இன்னும் ரெண்டு முறை நான் இதே போட்டுட்டு இருக்கேன் வேற ஒன்று நான் சொல்றேன் என்னன்னு சோ இன்னொரு பிரான்ஸ் மெடல் என்னன்னு பாத்தீங்கன்னா பஜ்ரங் புனியா அவர்கள் வந்து ஒரு பிரான்ஸ் மெடல் வின் பண்ணாரு என்னன்னு பாத்தீங்கன்னா அவரும் ரெஸ்லிங் தான் அப்ப ரெஸ்லிங்ல நமக்கு ரெண்டு கிடைச்சிருக்கு ஒருத்தர் பஜ்ரங் புனியா இன்னொருத்தர் வந்து எப்ப பாத்தோம் ரவிக்குமார் தாகியான்னு பாத்தோம்ல அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் சில்வர் ஒருத்தர் பிரான்ஸ் சோ இதை தவிர்த்து வந்து நம்ம இந்தியன் ஹாக்கி டீம் எல்லாருக்குமே நல்லா தெரியும் சோ நம்ம இந்தியாவினுடைய நேஷனல் ஸ்போர்ட்ஸ் ஹாக்கி தான் அந்த இந்தியன் ஹாக்கி டீம் வந்து வரலாற்று சாதனை நம்ம வந்து ஒரு பிரான்ஸ் மெடல் வின் பண்ணோம் சோ பல வருடங்கள் கழித்து அது ஞாபகம் வச்சுக்கோங்க பிரான்ஸ் மெடல் நம்ம இந்தியன் ஹாக்கி டீம் ஒன்று வின் பண்ணி கொடுத்துருக்கேன் ஸோ இதெல்லாம் தான் ஒலிம்பிக்கினுடைய ஒரு முன்னோட்டம் ஸோ ஒலிம்பிக் நடந்த இடம் வந்து ஜப்பான் டோக்கியோ ஸோ ஒலிம்பிக்கில் முதல் பிரைஸ் வாங்கி வந்து அமெரிக்கா நூற்றி மெடல் ரெண்டாவது சைனா எண்பத்தெட்டு மெடல் மூன்றாவது ஜப்பான் ஐம்பத்தெட்டு மெடல் ஸோ இந்தியாவினுடைய தரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாவது தரம் நம்ம வின் பண்ண மெடல் வந்து ஏழாவது ஏழு மேடல் ஸோ ஒன்னு ரெண்டு நாலு தங்கம் ஒன்று சில்வர் ரெண்டு ப்ரான்ஸ் நாலு ஸோ யார் யாரெல்லாம் வின் பண்ணாங்கன்றதையும் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டேன் தங்கத்தை வென்று கொடுத்த தங்க மகன் அவர்கள் நீரஜ் சோப்ரா சில்வரை வென்று கொடுத்தது ஒருத்தர் மீராபாய் சானோ இன்னொருத்தர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ரவிகுமார் தாஹியா அதே மாதிரி நமக்கு ப்ரான்ஸை வின் பண்ணி கொடுத்தது வந்து இந்தியன் நோக்கிட்டே இன்னொன்று பஜ்ரன் குனியா இன்னொருத்தர் வந்து பிவி சிந்து இன்னொருத்தர் வந்து லோனா ஓகேங்களா ஸோ இது எல்லாமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு மீட் பண்ணுறேன் சில கரண்ட் அஃபேஸ் எக்ஸ்ட்ரா ஓகே ஓகேவா தேங்க் யூ